அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா அன் ஷஅனி ஹபீபிஹி தஅலீமன் வ தக்ரீமன் வ முக்பிரன் வ ஆமிரா. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். புகழ் அனைத்தும் வல்ல ரஹ்மான் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இன்னும் அவனுடைய சலாமும் சாந்தியும் நமது உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான முத்து முஹம்மது முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இன்னும் பின்னால் வரக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்திற்காக தன்னுடைய தன் வாழ்க்கையை தியாகம் செய்த பல ஆலிம் பெருந்தகைகள் மீதும், இன்னும் இக்காலோனியில் கூடியிருக்கின்ற நம் அத்தனையவர்கள் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் ரஹ்மத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் கண்ணியமிகுந்த நல்லடியார்களே, இன்று நாம் ஈமான் கொண்ட முஸ்லிம்களாக இருக்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் தொடர்ந்தும் இன்னும் ரசூலுடைய சுன்னத்தும் அல்லாஹ்வுடைய கலாமும் இன்னும் பலதரப்பட்ட சட்டங்களும் கல்விகளும் ஞானங்களும் நம்மிடம் இருக்கின்றது என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு முன்னால் வாழ்ந்த ஆலிம் சமுதாயம், நமக்கு முன்னால் வாழ்ந்த மிகப்பெரிய இறைநேசர்கள் எல்லாம் நமக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்து அவர்களுடைய வாழ்க்கை நேரங்களை கல்வியிலையும் புத்தகங்கள் எழுவது எழுதுவதிலும் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்த காரணத்தினால்தான் இன்று நாம் கையில் இந்த இஸ்லாமும் இந்த ஈமானும் எந்த ஒரு பிரச்சனையும் சச்ச சண்டை சச்சரவும் இல்லாமல் மிகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் நம்மிடத்தில் நம்மளுடைய கல்வி இந்த ஈமான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட பலதர இமாம்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நமக்காக மாய்த்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட இமாம்களில் ஒரு மிகப்பெரிய இமாம், இந்த இமாம் நம்மை விட்டு பிரிந்து தொள்ளாயிரம் வருடங்கள் தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, கல்வி கடல் என்ற அழகிய புனை பெயரை கொண்ட இமாம், அது மட்டும் இல்லாமல் இஸ்லாத்தின் ஆதாரம் இஸ்லாத்தின் ஆதாரம் என்ற மிகப்பெரிய பட்டப்பெயரை பெற்ற ஒரு அழகிய இமாம் தான் முஹம்மது இப்னு முஹம்மது அல் அஹ்மத் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தூர் சென்ற ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது கிபி அன்று பிறக்கிறார் பிறக்கிறார்கள்.
இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய இளம் வயதை அந்த தூர்ஸில் கடக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு அரபிய கவிஞன் அழகாக சொல்லுவான், யலூஹுல் ஹத்து பில் ஹிர்தாசி தஹ்ரா வகாதிபூஹு வகாதிபூஹு ஃபி ரபீபின் ஃபி துராபி. அதாவது காகிதங்களில் எழுதிய சொற்கள் மின்னிக் கொண்டிருக்கின்றது, ஆனால் எழுதியவனோ கபரில் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று அழகிய கவிதை ஒன்று அரபியர் ஒருவர் சொல்வார். இது எந்த இமாம்களுக்கு பொருந்துமோ பொருந்தாதோ, நம்மளுடைய இமாம், நம்மளுடைய வரலாற்றின் நாயகனாகிய இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இது அழகாக பொருந்தும். இவர்களுடைய இளம் வயதை தூர்சில் கழித்த பிறகு நைசாப்பூர் என்கின்ற ஒரு கிராமத்திற்கு செல்கிறார். அங்கு செல்கிற காரணம் என்னவென்று சொன்னால், மிகப்பெரிய மார்க்க மேதையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற, அது மட்டுமல்ல இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பேராசிரியராக பணியாற்றிய அபுல் மஆதி அல் அபுல் மஆதி அல் ஜுனைதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்களிடத்தில் தான் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதிகப்படியான இல்முகளை கற்றுக்கொண்டார்கள். சுமார் முப்பத்தி நான்கு வயது வரை அவர்களுடன் அவர்களுடன் தங்கி அவர்களுடனே பணியாற்றிக் கொண்டு அவர்களுடனே கல்வியை போதித்தும் கற்பித்தும் இருந்தார்கள் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்களுடைய முப்பத்தி நாலாவது வயதில் பக்தாதிற்கு திரும்புகிறார்கள். ஒரு சாதாரண ஆலிமாக இல்லை. எந்த அளவுக்கு சொன்னால், அன்றைய காலத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்ற நிசாமியா மதர்சா என்று அழைக்கக்கூடிய அந்த மதர்சாவில் மிகப்பெரிய பேராசிரியர் பதவியை கொண்டு அந்த பகதாதில் நுழைகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பகதாதில் நுழைந்ததற்கு பின்னால் அங்கு அவர்களுடைய பாடங்களை எடுக்க ஆரம்பிக்கின்ற ஆரம்பிக்கிறார்கள் நிசாமியா மதர்சாவில் உள்ள மாணவர்களுக்கு. அது அப்பாசிய ஹலிஃபாக்கள் ஆண்டு வந்த காலமாக இருந்தது. அந்த நிசாமியா அரபிக் கல்லூரி இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாகிறது நிசாம் அல் முல்க் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அரசருடைய ஆட்சியாக இருந்தது. அந்த நிசாமியல் முல்க் அரசர் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் வேண்டுகோள் வைக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், உங்களால் நம்மளுடைய பகதாதிற்கு ஏதாவது ஒரு பயன் தர வேண்டும், அதற்காக நீங்க அங்க வந்து ஒரு ஆசிரியருடைய பதவியை நீங்க ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று அவர்களுடைய அந்த கோரிக்கையின் காரணமாக அல்லாஹ்வுடைய பெயரை தொடங்கி இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த கல்லூரியில் பணியாற்றி வந்தார்கள். அப்பொழுதுதான் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வெளிச்சம் இந்த உலகத்திற்கு காட்டப்பட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், உலகத்தில் உள்ள பல பெரும் ஆலிம்கள் எல்லாம், மிகப்பெரிய ஆலிம்கள் எல்லாம் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த சபையில் அமரக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பல திர பலதரப்பட்ட பிரதேசங்களில் இருந்து குதிரைகளும் ஒட்டகங்களும் அங்கு வீதி பகதாதினுடைய வீதிகளிலே கட்டப்பட்ட கட்டப்பட்டிருந்தது. காரணம், இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் இல்மு கற்பதற்காக.
அது மட்டுமல்லாமல் அவர்கள் வெறும் நான்கு வருடம் அங்கு நிசாமியா மதரசாவில் அவர்களுடைய பணியை ஆற்றினார்கள். பிறகு அல்லாஹுடைய அந்த ஆணியை கொண்டு, அல்லாஹுடைய அந்த அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அவர்கள் ஆன்மீகத்தை பின்பற்றியவர்களாக, ஆன்மீகத்தை தேடியவர்களாக அந்த இடத்தை விட்டு, பகதாதை விட்டு பலதரப்பட்ட நாடுகளுக்கு பயணம் செய்ய ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்ல, இன்று இன்றைய காலத்தில் நம்முடைய இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலக உலகத்தில் உள்ள அத்தனை அரபிக் கல்லூரிகளிலும் அதிகப்படியாக கசீதத்துல் புர்தா ஷெரீப் ஓதப்பட்டு கொண்டிருக்கும் வாரந்தோறும். அந்த வாரந்தோறும் ஓதுகின்ற அந்த புர்தா ஷெரீஃபின் இறுதி இறுதியான அந்த பகுதியில் இந்த துவாவை கேட்பார்கள். அஅதிலனா இல்மன் வஃபஹமன் கமா அஅதைத யா ரப்பனா லிஷேக் கஸ்ஸாலி என்று. யா அல்லாஹ், இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு எந்த அளவிற்கு விளங்கக்கூடிய தன்மையையும் எந்த அளவிற்கு கல்வி ஞானத்தை நீ தந்தாயோ அந்த அளவிற்கு எங்களுக்கு இந்த கல்வி ஞானத்தை தா என்று துவா செய்யும் அளவிற்கு இருந்தார்கள். இது மாணவர்கள் மட்டுமல்ல, பல ஆலிம்கள் இந்த துவாவை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஞான கடலாகவும் கல்வி கடலாகவும் திகழ்ந்து கொண்டிருந்தார்கள். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து மிக திமிஷ்கிற்கு செல்கிறார்கள். திமிஷ்கில் பைத்துல் முகத்தஸுடைய பகுதிக்கு செல்கிறார்கள். அங்கிருந்து மக்கா, மதினா என்று ஒவ்வொரு புனிதமான புனிதமான புனிதம் நிறைந்த இடங்களில் எல்லாம் அவர்களுடைய பாதங்களை பதிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கு திமிஷ்கில் பைத்துல் முகத்தஸில் தொடங்கி தொடங்கிய தொடங்கி மதினா மக்காவில் முடிவடைந்த ஒரு கிதாபு தான் இன்று நாம் கையில் பிரபலமாக மிகப்பெரிய ஆன்மீக கிதாபாக விளங்கி கொண்டிருக்கின்ற கிதாப் இஹ்யா உலூமுத்தீன். இந்த இஹ்யா உலூமுத்தீன் அவர்கள் எழு இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதும் போது மட்டுமல்ல, அவர்கள் இயக்கிய போதுமே இந்த பலதரப்பட்ட புனிதமான இடங்களில் பயணம் செய்துதான் இந்த கிதாபை எழுதியுள்ளார்கள். இந்த கிதாபிற்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து தன்னுடைய பதினோரு ஆண்டுகள் முப்பத்தி நாலு வயது பகதாதில் இமாமாக ஆசிரியராக பணியாற்றியது. முப்பத்தி ஒன்பதில் அவர்களுடைய அந்த ஆசிரியர் பணியை முடித்தது. பிறகு இந்த முப்பத்தி ஒன்பதாவது வயதிலிருந்து தொடர்ந்து பதி பதினோரு ஆண்டுகள் ஆன்மீகத்தையும் சூஃபிசத்தையும் தேடியே இந்த உலகத்தில் பயணம் செய்தார்கள். மிகப்பெரிய ஆன்மீக ஆசானாகிறார்கள். பிறகு அவர்களுடைய ஐம்பத்தி மூணாவது வயதில் அவர்கள் இயற்கை தழ இயற்கை மரணம் தழுவுகிறார்கள். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இன்று நாம் கையில் இந்த ஈமான் இருக்கின்றது. இந்த நாம் கையில் நாம் இந்த இஹ்யா உலூமுத்தீன் கிதாபாக இருக்கட்டும், இல்லை இன்னும் பலதரப்பட்ட கிதாபாக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பின்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்காக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மாய்த்து கொண்டு ஈமானுடைய பலத்தை பின்னால் அதிக அதிகரிப்பதற்காக அவர்களுடைய வாழ்க்கையை மறைத்து மாய்த்து கொண்டார்கள். கவனிக்க வேண்டிய விஷயம், இதை போல இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈமானை கற்பிக்கவும் போதிக்கவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அத்தனைவர்களுக்கும் வாய்ப்பளிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.